என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து மூவேந்தர் மரபென்றோம், இந்திரகுல வம்சம் என்று நம்ம கூறிக்கொள்கின்றோம். அதில் மாற்று கருத்துகள் கிடையாது. இருந்த பொழுதும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தொடர்ந்து வந்து பல வழிகளில் நம்ம வந்து பாதிக்கப்பட்டு கொண்டே வர்றோம். ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் இல்லை மற்ற விஷயங்களாக இருந்தாலும் எண்ணற்ற விஷயங்கள் மூலமாகவும் வந்து பெரிதும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தாக்கப்படக்கூடிய சூழலாகவே நம்ம பார்க்கப்படும். இப்போ சமீபத்தில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, மதுரை சோழவந்தான் அந்த கிராமத்தை சேர்ந்த கேட்ரிங் நடத்துகிறவர் தம்பி கார்த்திக் அவர்கள் கூட அந்த சமையல் கலை வந்து கேட்ரிங் செய்து கொண்டு உணவு வந்து சிறப்பாக செய்து கொண்டு அந்த கேட்ரிங் வச்சு நடத்தி கொண்டு வர்றார். அப்படி கேட்ரிங் நடத்தி கொண்டு வருகின்ற சூழலில் தான் அந்த மதுரை அந்த கோயிலில் மாரியம்மன் கோயிலில் வந்து அன்னதானத்திற்காக திமுக நிர்வாகி வந்து ஆர்டர் கொடுத்ததில் ஒன்னேகால் லட்சம் வந்து ஏமாற்றப்பட்ட ஒரு சூழலையும் நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த பணம் கிடச்சிருச்சா கிடைக்கலையா என்பது கூட ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. ஏனென்றால் ஒரு தொழில் தொடங்கி சிறப்பாக செயல்படுறவர்கள் கூட அந்த கஷ்டப்பட்டு உழைத்து தன்னுடைய முதலீடை போட்டு அந்த ஆர்டரின் பேரில் அறுசுவையாக சமைத்து கொடுத்து தன்னுடைய பணத்தை கூட பெற முடியாத அளவுக்கு வந்து இன்னலுக்கு ஆளாக்கப்பட்டு ஒரு திமுக நிர்வாகியால் வந்து நடந்த நிகழ்வை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த பணத்தை திருப்பி கேட்க போகையில் கூட உன்னை கெட்டி வச்சு அடிப்பேன் உதைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதியை சொல்லி கூட இழிவாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அவர் பேசியிருந்த பதிவையும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்படி இருக்கிற சூழலில் இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக எண்ணற்ற அமைப்புகள் கட்சி சார்பாக பயணிக்கின்றாங்க, சமூக பற்றாளராக இருக்கின்றாங்க. சமூகமாக வந்து அந்த உணர்வு கூட நமக்கு இல்லாமல் இருக்குது. இதே இது மாற்று சமுதாயமாக இருந்தால் இந்த அளவுக்கு வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவர் ஒரு தொழில் செய்கிறவருக்கு பணம் கொடுக்காமல் இருந்தால் அவர்களுடைய சாதி ஆதிக்க சாதி அமைப்புகளாக இருக்கட்டும், இல்லை அந்த சாதி அமைப்புகளாக இருக்கட்டும், இல்லை அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், வந்து இந்நேரம் வந்து பொங்கி எழுந்து அதற்கான நீதியை பெற்று கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் பாருங்கள், அதற்கான ஒரு செயல்பாடோ ஒரு முன்னெடுப்பே வந்து நம்ம கொடுக்காம இருக்கிறோம். அரசியலில் எவ்வளோ பேர் அமைப்புகள் சார்ந்து வச்சுருக்கிறாங்க. ஒரு சமூகத்திற்காக வந்து குரல் கொடுக்கணும், இந்த சமூகத்தில் நடக்க ஒரு அவலங்களுக்கு குரல் கொடுக்கணும், இந்த மக்கள் பாதிக்கப்படுற இடத்துல குரல் கொடுக்கணும். ஆனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த அமைப்பு சார்ந்து இருந்து கொண்டு அரசியலில் நம்ம பயணித்து மேலே மேலே பெரிய பதவிகளுக்கு வந்துடலாம், பொருளாதாரத்தில் எந்திரிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறார்களோ என்ற அச்சம்தான் நமக்கு நிலவுகின்றது. அவர்கள் அரசியலுக்குள்ளே வரட்டும், பெரிய பதவிகளுக்குள்ளே வரட்டும், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. ஒரு மக்கள், ஒரு நம் தம் சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து பாதிக்கப்பட்டு தன்னை வந்து தற்கொலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவர் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு தன்னுடைய பணத்தை கூட கொடுக்காம ஏமாத்துகின்ற ஒரு சூழலை ஏற்பட்டு கேட்க போனால் அவர்கள் குடும்பத்தை தரந்தாழ்த்தி பேசி உன்னை கட்டி வச்சு உதைப்பேன் என்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது கூட இந்த சமூகம் வந்து பீறிட்டு எழுந்து அவர்களுக்கான ஒரு குரலை கொடுப்பதற்கு கூட மனமில்லாத ஒரு சூழலில் வந்து இந்த சமூகம் தள்ளப்பட்டிருப்பது என்பது எண்ணற்ற சமூகப்பட்டவர்களுடைய வேதனையாக வந்து இருக்கின்றது. இதற்கெல்லாம் வந்து நம்ம என்னதான் நம்ம வந்து நம்ம பதவிகள்லையோ இல்லை பொறுப்புகள்லையோ ஒரு சமூகம் சார்ந்த அமைப்புகள்லையோ இருந்தாலும் நம்ம சமூகம் வந்து பாதிக்கப்படும், இன்னல் பாதிக்கப்படும் பொழுது அதற்கு நம்ம செயல்படுவோம் கொடுக்கலன்னா நம்ம எதில் இருந்து என்ன புண்ணியம் இருக்குது? ஆ இதாவது மற்ற சமுதாயம் இருந்தால் எப்படி வந்து அவங்க வந்து அதனுடைய ஒரு பாதிக்கப்படும் போது குரல் கொடுத்து அதற்கான செயல்பாடுகளை கொடுக்குறாங்க. அதே போல் நம்ம மக்கள் வந்து அதற்கான செயல்பாடுகளை கொடுத்தா தானே மற்றவர்களுக்கு வந்து ஒரு பயம் வரும். பா இந்த இந்த சமூகத்தை வந்து இது மாதிரி நம்ம பண்ணணும்டா, ஏமாத்தினோம்டா அந்த சமுதாயமே பொங்கி எழும். இப்போ ஒரு கட்சி சார்ந்து இருக்கிறாங்க, அப்போ அந்த கட்சி சார்ந்து இருந்தவங்களுக்கு நம்ம எவ்வளவுடைய எதிர்ப்பை, நம்ம மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்ப்பை நம்ம தெரிவிக்கணும்ல. ஒரு கட்சிக்குள்ள இருந்தாங்கன்னா அப்போ பணத்தை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழல் வருமா? ஆ இப்போ அவருக்கு பணம் கிடைச்சிச்சா கிடைக்கலையான்ற கூட தெரியலை. ஒரு காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அதை பேசி சமரசம் செய்கிறதுக்கு தான் பார்க்குறாங்களோ ஒழிச்சு அந்த பணத்தை பெற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு சூழல் இல்லாத சூழல் அவ்வளோ நிலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சமூகம் சார்ந்த மக்கள் வந்து அதற்கான ஒரு முகாந்தரத்தை வந்து நம்ம கையில் எடுக்கணும். அமைப்புகள் கட்சிகள் சார்ந்து இருக்கிறவர்கள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சமூகத்தினுடைய இனத்தினுடைய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்காக வந்து பன்னெடுங்காலமாக நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதை பற்றி எந்த அரசியல்வாதி கட்சிகளும் வந்து வாயை திறந்து பேசவும் மாட்றாங்க, அதற்கான முக்கியத்துவமும் பேச மாட்றாங்க. அப்போ நம்மளுடைய மக்கள் சக்தி வந்து அரசியல் அதிகாரத்துக்குள்ளே நம்ம எப்படி ஒற்றுமையாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து வந்து சிந்திக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நம்ம ஏளனமாக பார்க்குறாங்க, இவங்க என்ன செஞ்சிட முடியும், இவங்க என்ன பண்ணுவாங்க, நாலு நாளைக்கு கத்துவாங்க, நாலு நாளைக்கு கத்தி முடிச்சுட்டு தேர்தல் வர்ற நேரத்தில் வந்து பணத்தை தூக்கி போட்டோண்டா அவரவர்கள் வந்து பணத்துகளை பெற்று கொண்டுக்கிட்டு வந்து அந்தந்த அமைப்பு சார்ந்து கட்சிகள் சார்ந்து அவர்களுக்கு பணத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்ற ஒரு தேனாவட்டில் ஒரு திமிரில் ஒரு ஆணவத்தில் வந்து அரசியல்வாதிகள் வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறாங்க. பட்டியல் வெளியேற்றத்தை பற்றியே பேசுறதுக்கான ஒரு சூழலை வந்து கையில் எடுக்காமல் நானும் ஒரு சில எண்ணற்ற சமூக ஆர்வலர்கிட்ட வந்து தொடர்ந்து தான் நான் வந்து ப பயணித்து கொண்டு பேசி கொண்டு வர்றேன். ஆனால் அவர்களும் வந்து பல எதிர்கட்சிகள்கிட்ட, பல பெரிய பொது அரசியல் கட்சிகள்கிட்டையும் வந்து அவங்க சமூக ஆர்வலர்கள் வந்து தொடர்பு கொண்டு தான் பேசுகிறாங்க. அதற்கான முகாந்திரத்துகளை கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க கூட, ஏன் சொல்கிறேனே நான், தமிழ் குடியான யாதவர் சமுதாய மக்கள்லாம் வந்து தொடர்ந்து வந்து அதற்கான நமக்கான அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஆதரவெல்லாம் வந்து மா அரசியல் பொது அரசியல் கட்சியில் இருக்கிறவங்கள்ட்ட கூட அவங்கெல்லாம் தொடர்பில் கொண்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க இன்னும் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு செயல்பாடுகளை இன்னும் நம்ம வீரியப்படுத்தாமல் இருக்கிறோம். நம்ம சமூகம் பாதிக்கப்பட்டிருக்குது. ஒரு கொலை நடந்தாலோ ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டாலோ அந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக அதற்கான அந்த எதிர்வினையை ஆற்றி அதற்கான செயல்பாடுகளை வந்து கண்டிப்பாக அரசு சட்டத்திட்டத்து வழிமுறையோடு அவர்களுக்கு முறையான ஒரு நடவடிக்கை எடுத்து கைது செய்வதற்கான சூழலும் அவர்களுக்கான உரிய நீதியை பெற்றுத்தருவதற்கான சூழல் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கவின் கொடு படுகொலைக்கு கூட இதுவரைக்கும் அவர்களுடைய அந்த சுர்சித்தின் அவர்களுடைய தாயாரை வந்து கைது செய்யாமல் இருக்கிறாங்க. சிபிசிஐடி விசாரணை கூட கொடுத்தும் ஆவ ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சும் கூட அவங்கள வந்து கைது செய்யாமல் தான் இதுவரைக்கும் தொடர்ந்து வந்து ஒரு ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழலாகத்தான் இருக்குது. அது ஒரு திட்டமிட்ட ஒரு படுகொலை என்று சொல்லி ஆதாரப்பூர்வமாக தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. தெளிவுபடுத்தி வந்து இது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்டா இந்த மக்கள் வந்து ஏளனமாக பார்க்குறாங்க. இந்த மக்கள் வந்து என்ன செஞ்சிருவாங்க, என்ன வச்சு என்ன இவங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இருக்காங்க. இதே இது மாற்று சமூகங்களாக இருந்தாங்கன்னா அதற்கான அவர்களுடைய மக்களுடைய குரலே வந்து வேறு லெவலில் இருக்கிறது மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய குரல் வந்து நசுக்கப்படுறதாகத்தான் பார்க்குறாங்க. அதற்கான ஒரு வீரியமான குரல்கள் வந்து இல்லை. மக்களுடைய குரல் வந்து வீரியமாக இல்லாதனால தான் அவங்க அலட்சியமான போக்கை கையில் எடுக்கிறாங்க. அது மாதிரி தான் பட்டியல் வெளியேற்றத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த வழியில் பார்த்தாலும் சரி, இந்த சமூகத்தை வந்து பட்டியலுக்குள்ளே இருந்து வைத்துக்கொண்டே நம்ம வந்து இலவசமாக வாக்கு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சூழலை தான் வந்து தொடர்ந்து வந்து அரசியல்வாதிகள் கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து ரொம்ப தூரம் கிடையாது, குறைந்த காலம்தான் இருக்குது. இதற்குள்ளே வந்து தேவேந்திரகுல வேளாளர் அமைப்பு சார்ந்த கட்சிகள் சார்ந்தவங்க இருந்தாலும் ஒருமித்தமாக நம்ம வந்து செயல்படக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். நம்ம எல்லாருமே நீங்கள் அரசியலுக்குள்ளே வாங்க, அதிகாரத்துக்குள்ளே வாங்க, எதில் வேணாலும் வாங்க. இந்த சமூகத்தினுடைய ஒற்றை கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு நம்ம வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்து நம்ம கட்சிகளும் நம்ம சமுதாயம் சார்ந்த கட்சிகளும் அமைப்புகளும் நம்ம சங்கங்களும் மக்கள் எல்லாமே இதை ஒருமித்த கருத்துக்களை வந்து நம்ம வீரியப்படுத்தணும். இப்போ வந்து நம்ம அமைதியாக இருந்துட்டோம்னா அப்புறம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் போயிடுச்சுன்னா அவங்க வந்து அதை அதை விட பெருசாக அப்புறம் எடுத்துக்கிற மாட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த மக்கள் சக்தியை வந்து நம்ம காட்டணும். நம்மளுடைய வாக்குகளை வந்து அவர்களுக்கு காட்டுவதற்கான எதிர்ப்புகளை வந்து நம்ம உருவாக்கணும். பட்டியல் வெளியேற்ற நிறைவேற்றாத கட்சிகளுக்கு நம்ம வாக்களிக்க முடியாத சூழலை வந்து ஒவ்வொரு கிராமந்தோறும் கட்டமைப்புகளை உருவாக்கணும். அதற்கான சூழல்களை அந்தந்த பகுதியில் உள்ள சங்கங்கள் எல்லாமே ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஒருங்கிணைப்பு செய்யணும். ஒருங்கிணைப்பு செய்து அந்த அமைப்புகள் சார்ந்தவர்கள் எல்லாரும் துணையாக இருந்து கட்சிகள் கொஞ்சம் ஒட்டுமொத்தமாக இருந்து நமக்கான என்னுடைய மக்களுக்கான கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றம். நீங்கள் பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றி கொடுக்கும் கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கும் கரு கட்சிகளுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுன்ற கட்சிகளுக்கு கூறுற கட்சிகளோடு நம்ம வந்து செயல்படுவதற்கான ஒரு சூழலை கையில் எடுக்கணும்ல. என் மக்களுடைய கோரிக்கை தான் எங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு அரசியல் வந்து ஒரு பக்கம் இருந்துட்டாலும் இப்போதைக்கு வைக்க வேண்டிய டிமாண்டு எங்களுடைய கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம் தான். பட்டியல் வெளியேற்றத்துக்கு நீங்கள் எந்த கட்சிகள் வந்து எங்களுக்கு பகிரங்கமாக உங்களுடைய கோரிக்கை வந்து நாங்கள் நிறைவேற்றுறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக நிறைவேற்றுறோம், அதுக்கான வாக்குறுதி அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அதற்கான செயல்பாடுகளை செய்வதற்கான ஒரு சூழலை வந்து நம்ம சமூகம் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், சங்கங்கள் வந்து குறிப்பாக வந்து சங்கங்கள் எல்லா மாவட்டத்திலையும் சங்கங்கள் இருக்கிறீங்க, எல்லாருமே அதுக்கான ஒருங்கிணைப்பை கையில் எடுத்து இதை வீரியப்படுத்தி அடுத்த கட்ட லெவலுக்கு நம்ம எப்படி கொண்டுட்டு போகணும், நம்ம மக்கள் சக்தியை ஒருமைப்படுத்தணும், அவர்களுக்கு இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம அழுத்தத்தை கொடுத்து அவர்களுக்கான எதிர்ப்புகளை கொடுத்து நம்ம பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை வந்து என் அன்பான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அமைப்புகள், கட்சிகள், சங்கங்கள் நீங்கள் அனைவருமே இதற்கான செயல்பாடுகளை கையில் எடுக்கப்பட வேண்டும். நம்ம சமூகத்தில் யார் ஒருவர் பாதிக்கப்படுறாங்களோ அவர்களுக்கு வந்து நம்ம சமூகம் சார்ந்து துணையாக நிற்கணும். நீங்கள் அரசியலில் இருங்க, எதில் வேணாலும் நம்ம இருக்கிறோம். நம்ம சமூகத்தை சார்ந்து முதல்ல ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியில் இருக்கிற மக்களை அனைவரையும் திரட்டி ஒருவர் பாதிக்கப்பட்டாருன்னா, இப்போ சோழவந்தான் கார்த்திக்கு கேட்ரிங் வச்சு நடத்துகிறவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா நம்ம ஒட்டுமொத்தமாக போய் அங்கே போய் நின்று அதனுடைய குரலை கொடுக்கும்போது தான் அவருடைய பணமாச்சும் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒட்டுமொத்தமாக போகும்போது உன்னை கட்டி வச்சு உதப்பண்டான்னு சொல்கிறதுக்கான ஒரு சூழல் வருமா? அப்போ அதனுடைய வைரல் வந்து உலகம் ஃபுல்லாக நம்மளுடைய மீடியாக்கள்லையும் அனைத்து செய்தி ஊடகங்கள்லையும் வரும். அப்போ யார் ஒரு கட்சி சார்பாக செயல்பட்டாங்களோ அந்த கட்சிக்கு வந்து பின்னடைவை தான் ஏற்படுத்தும். ஒரு சமூகத்தினுடைய ஒரு தொழில் செய்கிறவர் அவர் அதைத்தான் நம்பி ஒரு வாழ்வாதாரத்தை ஒரு கேட்ரிங் செய்து கொண்டு அவர் பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கின்றார். அவர்களுடைய வயிற்றை அடி வயிற்றில் அடித்தால் அவர்கள் எப்படி பிழைக்க முடியும்? தன்னுடைய முதலீடை போட்டு இவ்வளோ பேரை வந்து அது வேலைக்கு வச்சு அவ்வளோ பேருக்கு அன்னதான ஆர்டரை எடுத்து அவர் சிறப்பாக செய்து கொடுத்துருக்கிறார். ஒரு சாம்பாரில் உப்பு இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி அவர்களுடைய ஒன்னேகால் லட்சத்தை வந்து அவரை வந்து கொடுக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லி ஏமாற்றி அவர் அடாவடித்தனம் செய்து உன்னை கட்டி வச்சு உதைப்பேன் அப்படின்னு சொல்லி ஜாதியை தொட்டி ஜா ஜாதியை சொல்லியும் வந்து அவமானப்படுத்தி திட்டி ஏளனப்படுத்தி பேசினார்னா அப்போ அந்த சமூகம் வந்து நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? அப்போ அதற்கான முகாந்திரத்தை நம்ம ஏற்படுத்தணும்ல. இதே போல் கார்த்திகைக்கு நடக்கிறது போல் எண்ணற்ற தொழில் செய்கிறவர்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும்ல. இதே இது மாற்று சமுதாயத்தில் இருக்கிறவருக்கு நடந்தால் அந்தந்த சமுதாயங்கள் எவ்வளோ வீரியப்படுத்தியிருப்பாங்க, எவ்வளோ பேசியிருப்பாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் வந்து தெனாவட்டா அழகாக அரசியல் இது வந்து பொருளாதாரத்திலேயோ வியாபாரத்திலேயோ தெளிவாக போய்கிட்டு இருக்காங்க. நம்ம சமுதாயத்தில் ஒரு சாதாரண ஒரு கேட்ரிங்கு செய்கிறதுக்கு கூட அதனுடைய வேலை செய்ததற்கு கூட அதற்கான ஊதியத்தை கொடுக்கறதுக்கு கூட இவ்வளோ பிரச்சனை வருகின்றது. அப்போ இந்த சமூகம் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தால் தானே மற்றவர்களுக்கு வந்து அது துணையாக இருக்கும். இல்லைன்ற கார்த்திக்கு போன்ற ஆயிரக்கணக்கான பேர் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டே தான் இருப்பார்கள். இப்படிப்பட்ட சூழல் வரும்போது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே நம்ம வந்து ஒற்றுமையாக இருந்து அவர்களுக்கு துணையாக இருந்து அவருக்கு ஆதரவுகளாக இருந்தால் தான் எவ்வொரு ஒருவரும் எந்த சாதியாக இருந்தாலும் எந்த கட்சிகளாக இருந்தாலும் அவர்கள் மேலே பேசுவதற்கோ இல்லை இது மாதிரி பணத்தை ஏமாதற்கான சூழல் வந்து உருவாகாமல் இருக்கும். கண்டிப்பாக அதற்கான முகாந்திரங்களை வந்து நம்ம கையில் எடுக்கணும், அவர்களுக்கு ஆதரவாக இருக்கணும். நம் சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சமூகம் வந்து எப்பொழுதுமே துணையாக இருக்கணும். அதுதான் நம்ம முத செய்ய வேண்டிய வேலை. நம்ம அரசியலில் இருந்தாலும் சமூகத்தில் இருந்தாலும் அமைப்புகளாக இருந்தாலும் சமூக பற்றாளர்களாக நம்ம இருந்தாலும் அவர்களுக்கு வந்து அது துணையாக இருக்கும்போது தான் நாம் செய்யும் இந்த சமூகத்திற்கு ஆற்றும் நாம் செய்யும் ஒரு பணியாக இருக்கும். நம்ம மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது அதற்கான செயல்பாடுகளை நம்ம வந்து அவர்களுக்கு துணையாக இருக்கும்போது தான் அதற்கான அதற்கான இது கிடைக்கும், விடை கிடைக்கும், அதற்கான இது முகாந்திரம் கிடைக்கும். அவருக்கு இந்த பணமும் கிடைச்சிருக்கும். இந்நேரம் வந்து நம்ம ஒட்டு மொத்தமாக நம்ம போய் நின்று நம்ம வந்து கேட்டிருந்தோம்னா, ஆகா இந்த சமூகமே வந்து நிற்கிது, நாளைக்கு நம்ம கட்சியை வந்து குறை சொல்லுவாங்க, பேசுவாங்க, இது மேலிடத்து வரைக்கும் போகும், உடனே அந்த பணத்தை கொடுத்துருன்னு சொல்லி இந்நேரம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி கட்டி வச்சு உதைப்பேன், நான் தற்கொலை செஞ்சுக்கிறேன்ற அளவுக்கு நம்ம சமூகத்தை சேர்ந்த நம்ம உறவு, நம்ம ரத்த உறவு பாதிக்கப்பட்டு நிற்கும் பொழுது அதற்கான அவருக்கான துணையாக நம்ம நிற்க நிற்கணும்ல. அதற்கு வந்து என் அன்பான உறவுகள் இது மட்டும் கிடையாது, எண்ணற்ற உறவுகள் வந்து கார்த்திகை போல் பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அது வெளியில் தெரியாமல் இருக்குது. ஆனால் கார்த்திக் அவர்கள் வந்து வெளியில் வந்து அதை பப்ளிக்கில் மீடியாக்களில் போட்டிருக்காங்க. நம்ம மீடியாக்கள்லேயும் ஐராவத மீடியாக்கள்லேயும் நம்ம போட்டிருக்கிறோம், மீடியாவிலையும் போட்டிருக்கோம், ஃபேஸ்புக்குகள்லையும் போட்டிருக்கிறோம். அவருக்கு வந்து ஆதரவு கொடுத்து அவருக்கான நியாயம் கிடைக்கணும், இந்த நீதியை வந்து இந்த நிதி உதவியை வந்து பெற்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நம்ம மக்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்குறோம். எந்த நாட்களில் எந்த டைம்களில் நடக்குதோ அதற்கு உடனே வந்து நம்ம மக்கள் வந்து அதற்கு வந்து நம்ம துணையாக இருக்கணும். இந்த பட்டியல் அடுத்து வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து நம்ம வீரியப்படுத்தணும். எல்லாருமே வந்து இதற்கான செயல்பாடுகளை நீங்கள் துரிதமாக வந்து கையில் எடுத்து சமூகம் சார்ந்த ஒருமித்தமான கருத்தை வந்து கையில் எடுக்கப்பட வேண்டும். கையில் எடுப்பீங்கன்னு நம்புகின்றோம். மக்கள் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம பட்டியல் வெளியேற்றத்தை அடைந்தே ஆகணும் உறவுகளே. வணக்கம் உறவுகளே. அதற்கான செயல்பாடுகளை வீரியப்படுத்துங்கள், வீரியப்படுத்துங்கள், வீரியப்படுத்துங்கள்.